Ayush T V நேயர்களுக்கு என் அன்பான வணக்கம். நான் doctor Priya John, M D Siddha. நம்ம இன்னைக்கு சம்மர் சீசனில் அதிகமாக வரக்கூடிய நோய்களில் ஒன்றான சிறுநீரக கற்கள் பற்றி பார்க்கலாம். சிறுநீரக கற்கள் எப்படி உருவாகுது, அதில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்கும், உணவு மற்றும் லைஃப் ஸ்டைலில் என்னென்ன மாடிஃபிகேஷன் நம்ம பண்ணணும், சித்த மருத்துவத்தில் அதுக்கு என்ன தீர்வு இருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். சிறுநீரக கற்கள் அது உருவாவதற்கு காரணங்கள் என்ன? முக்கியமான காரணம்னு பார்த்தா நம்ம தண்ணீர் குறைவாக குடிப்பது. ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் த்ரீ மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி குடிக்கணும். அது குறைவாக குடிக்கும்போது இது வர்றதுக்குரிய சான்சஸ் வந்து அதிகம். ரெண்டாவதாக கார்போஹைட்ரேட், அதிகமாக கார்போஹைட்ரேட் எடுக்கிறது, ரீ அதுலேயும் ரீஃபைன்டு கார்போஹைட்ரேட் அதிகமாக எடுக்கிறது, ஸ்வீட், சாக்லேட் இதுவும் அதிகமாக எடுக்கும்போது இந்த சிறுநீரக கற்கள் உருவாவதற்கான சான்சஸ் அதிகம். மூணாவதாக உப்பு அதிகமாக சேர்ப்போம். உப்புன்னா இந்த சிப்ஸு அந்த மாதிரி அதிகமாக உணவில் சேர்த்துக்கொள்ளுது. அதோட ப்ரிசர்வ்டு ஃபுட்டு, ப்ராசஸ்டு ஃபுட்டு இதிலெல்லாம் வந்து உப்பு அதிகமாக சேரும். இதெல்லாம் அதிகமாக எடுக்கும்போதும் சிறுநீரக கற்கள் வருவதற்கான சான்சஸ் அதிகம். அடுத்ததாக இதில் என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்ட்டு நம்ம பார்க்கலாம். முதலாவது முக்கியமான சிம்டம் பார்த்தோம்னா வயிறு வலி. சிலருக்கு வந்து ம லேசாக இருக்கலாம், சில பேருக்கு அதிகமாக இருக்கலாம். ச முதுகுலேயும் வலி வரும். முதுகுலக்கு விலா எலும்புக்கு கீழே வலி தொடங்கும். அந்த வலி அப்படியே வந்து ஃப்ரண்டில் வந்து வயிறு வரைக்கும் வரும். இதை வந்து நம்ம லைன் டு கிராயின் பெயின்னு சொல்லுவோம். சில பேருக்கு அது ரொம்ப அதிகமாகவே இருக்கும். சிலருக்கு வந்து சிறுநீர் போகும்போது தடைப்படலாம். சில பேருக்கு சிறுநீரில் வந்து போகும்போது எரிச்சல், அதோட சம்டைம்ஸ் வந்து யூரினரி ட்ராக்ட் இன்ஃபெக்ஷனை சேரும்போது எரிச்சலும் வரும். சிலருக்கு வந்து யூரின் போகும்போது பிளட்டு கூட வரலாம். இதெல்லாம் இதில் உள்ள முக்கியமான சிம்டம். சிலருக்கு நாசியாக இருக்கும், வாமிட்டிங் சென்சேஷன் இருக்கலாம், வாமிட்டிங் கூட வரலாம். அது பெரிய கல்லாக இருக்கும்போது அந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் வரும். இந்த சிறுநீர கற்களை பொறுத்தளவில் அதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. கால்சியம் ஆக்சலேட் முக்கியமான டைப், எயிட்டி பர்சன்ட்டுக்கு மேலே அந்த டைப் தான் இருக்கும். இது போக யூரிக் ஆசிட் ஸ்டோன் இருக்குது, சிஸ்டின் ஸ்டோன், இந்த மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. சிறுநீரக கற்கள் இருப்பதை நமக்கு எப்படி தெரிய வரும்? ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது, இப்போ வந்து வயிறு வலியோ அல்லது பேக்லேருந்து ஃப்ரண்டில் பெயின் அதிகமாக வரும்போதோ நம்ம ஸ்கேன் எடுத்து பார்க்கும்போது அவங்களுக்கு சிறுநீரக கற்கள் இருக்குது அப்படின்ட்டு தெரிய வரும். சின்ன கற்களை பொறுத்தளவில் ஃபோர் மில்லிமீட்ரு ஃபோர் மில்லிமீட்டரோட கம்மியாக இருக்கும்போது அதுக்கு வந்து மெடிசன்கிறது தேவையில்லை. நிறைய தண்ணீர் குடித்தாலே, ஒரு நாளைக்கு த்ரீ டு ஃபோர் லிட்டர்ஸ் தண்ணி குடித்தாலே போதும். அதோட பார்லி கஞ்சி சேர்த்துக்கலாம்.
லெமன் ஜூஸ் இதெல்லாம் வந்து குடிச்சிட்டு வரும்போது அந்த கற்கள் வந்து வெளியில் வந்துடும். ஃபோர் மில்லிமீட்டருக்கு அதிகமாக போகும்போது வெறும் வந்து நம்ம ஃபுட் அண்ட் லைஃப் ஸ்டைலில் அதை கரெக்ட் பண்ண முடியாது. அதுக்கு வந்து மருந்துகள், சித்த மருத்துவத்தை எடுத்து எடுக்கும்போது அது சரியாகும். மிக முக்கியமான ஒரு மூலிகைன்னு பார்த்தா சிறுபீளை. சிறுபீளைங்கிறது சிறுகண் பீளை அப்படின்னு சொல்லப்படுது, அல்லது வந்து கிராமத்துலலாம் பூலா பூன்னு கூட சொல்லுவாங்க. இந்த சிறுகண் பீளையை பொறுத்தளவில் வந்து அல்லது பூலா பூன்னு சொல்கிறது பொங்கலில் வந்து வீட்டு முன்னாடி தோரணமாக தொங்க விட்டுருப்பாங்க, அதே போல் மாட்டிலெல்லாம் தொங்க விட்டுருப்பாங்க. இதுதான் சிறுகண் பீளை. இதை வந்து இதுக்கு கற்களை கரைக்கக்கூடிய லித்தோட்ரிப்டிக் ஆக்ஷன் இருக்குது இந்த சிறுகண் பீளை மூலிகைக்கு. இதை எடுத்துகிட்டு வந்து இந்த மூலிகையை ஃபுல்லாகவே பறிச்சுட்டு வந்து அதை வெயிலில் வெயிலில் அல்லது நிழலில் காய போடணும். வெயிலில் வேண்டாம், நிழலில் காய வச்சுக்கணும். வச்சுட்டு அதை வந்து நல்லா காஞ்ச பிறகு அரைச்சிடணும். அரைச்சிட்டு ஒரு கோஸ் பவுடர் மாதிரி அரைச்சிடணும். நல்ல நல்ல மாவாக அரைக்க வேண்டாம், கோஸாக அரைச்சிட்டு அதில் டென் கிராம் எடுத்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு அதை அரை டம்ளராக அதை வத்த காய்ச்சி குடிக்கணும். இதை வந்து தொடர்ந்து செஞ்சுட்டு வந்து அந்த கற்களோட அளவை குறைக்கிறதுக்கு, அந்த எயிட் மில்லிமீட்டருங்கிறது வெளியில் வர முடியாது, அதனால இது வந்து கரைக்கும். அந்த கற்களோட கற்களை வந்து கரைக்கக்கூடிய சைஸை கரைக்கக்கூடிய தன்மை இந்த சிறுபிள்ளை அப்படிங்கிற மூலிகைக்கு உண்டு. அடுத்ததாக நெரிஞ்சில், எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க சிறு நெரிஞ்சில். சிறு நெஞ்சு நெரிஞ்சில் மூலிகை இந்த நாட்டு மருந்து கடையிலெல்லாம் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்துட்டு அதையும் மிக்சியில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். கோஸ் பவுடராகவே அரைச்சி எடுத்துட்டு அதில் டென் கிராம் போட்டுட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு ஒரு அரை டம்ளராக, அதான் அதாவது நாலில் ஒரு பங்காக வத்த காய்க்கணும். காய்ச்சிட்டு அதையும் வந்து தொடர்ந்து ஒரு நாளைக்கு டூ டைம்ஸ் கூட குடிச்சிட்டு வரலாம். இதுக்கு வந்து டயூரெட்டிக் ஆக்ஷன் உண்டு. அந்த சிறுபீளை அப்படிங்கிற மூலிகையினால் கரைச்ச ஸ்டோனை வெளியில் கொண்டு வர்றதுக்கு இது வந்து இதுக்கு டயூரெட்டிக் ஆக்ஷன் இருக்கனால இது வெளியில் கொண்டு வர்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இந்த சிறுகண் பீளை மற்றும் நெரிஞ்சில் ரெண்டையுமே சேர்த்து கூட நம்ம வந்து கஷாயம் மாதிரி போட்டு குடிச்சிட்டு வரலாம். அதிகமான வயிறு வலி, நல்ல ஒரு தாங்க முடியாத வலி இருக்கும்போது கூட இந்த சிறுகண் பீளை ஒரு டுவெண்ட்டி கிராம் அந்த பொடியை எடுத்துட்டு ரெண்டு டம்ளர் தண்ணி வச்சு அதை நாலில் ஒரு பங்கா வத்த காய்ச்சி குடிக்கும்போது இமீடியட்டாக அந்த வலி போகிறத நம்ம பார்க்கலாம். இதை விட அதிக பெரிய ஸ்டோன் கூட சித்த மருத்துவத்தின் மூலம் சர்ஜரி எதுவும் இல்லாமல் நிறைய பற்ப செந்தூரங்கள் இருக்குது. சிறுநீரக கற்களை கரைத்து வெளியில் கொண்டு வரக்கூடிய எத்தனையோ மருந்துகள் இருக்கன இருக்குது. அதை சித்த மருத்துவரோட அறிவுரைப்படி நம்ம எடுத்துக்கலாம். இதில் உணவு மற்றும் பழக்க வழக்கங்களில் என்னென்ன சேஞ்சஸ் நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்கும்போது, உணவில் வந்து அதான் நான் சொன்ன மாதிரி டெய்லி மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி குடிப்பது அவசியம். பார்லி பார்லி வாட்டர் டெய்லி எடுக்கலாம். சிறுநீரக கற்கள் உள்ளவங்க வந்து பார்லி காய்ச்சி அந்த கஞ்சியை டெய்லி சாப்பிட்டுட்டு வரலாம். அந்த தண்ணியை குடிச்சிட்டு வரலாம். காய்கறிகளை பொறுத்தளவில் முள்ளங்கி சாறு ரொம்ப நல்லது. சிறுநீரக கற்களை வந்து கரைக்கிறதுக்கு முள்ளங்கி சாறு டெய்லி யூஸ் எடுத்துகிட்டு வரலாம். ஒரு ஃபிஃப்டீன் எம்எல் சாறு வந்து குடிக்கலாம். அல்லது முள்ளங்கியை வேக வச்சு அதையும் வந்து சாம்பாரில் போட்டு கூட சாப்பிட்டுட்டு வரலாம். அடுத்தது கீரை தண்டு, வாழைத்தண்டு இதெல்லாம் வந்து வாரத்தில் ஒரு நாள் வந்து நம்ம சிறுநீரக கற்கள் உள்ளவங்க யூஸ் பண்ணிட்டு வரலாம். அடுத்ததாக லெமன் வாட்டர், இது வந்து ரொம்ப முக்கியம். லெமன் ஜூஸ், லெமன் ஜூஸில் வந்து இருக்கிற சிட்ரேட் வந்து நம்ம வந்து eighty percent of the stone உண்டாகிறதுக்கு காரணம் வந்து eighty percent of the stone வந்து கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன்னு நம்ம பார்த்தோம். அந்த ஆக்சலேட்டோட இந்த சிட்ரேட் பைண்ட் ஆகி கால்சியம் ஆக்சலேட் ஸ்டோன் வரவிடாமல் தடுக்கும். ஆக சிறுநீரக கற்கள் உள்ளவங்க டெய்லி லெமன் ஜூஸ் குடிச்சிட்டே வரும்போது இது வந்து கற்களை வந்து வெளியில் கரைச்சி வெளியில் கொண்டு வர்றதுக்கு, அதை வரவிடாமல் தடுக்கிறதுக்கும் அது ஹெல்ப் பண்ணும். அதே மாதிரி சில பேருக்கு டெண்டன்சி, இந்த சிறுநீரக கற்கள் அடிக்கடி உண்டாகிற டெண்டன்சி இருந்துகிட்டே இருக்கும். அவங்களும் வந்து லெமன் ஜூஸ் வந்து தொடர்ந்து குடிச்சிட்டு வரலாம். முள்ளங்கியும் சாறும் வந்து தொடர்ந்து சாப்பாட்டில் வந்து கண்டினியூ பண்ணிட்டு வரலாம்.